இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி லூர்து மாதா கோயிலுக்கு தான் குடில் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம அடுத்து நிறையா சர்ச்சில் போய் வீடியோ எடுக்க போகிறோம். அதோட வீடியோ ஃபுல்லாக கண்டினியூவாக அதில் வரும்.
வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. குடில் பார்க்குறதுக்கு கிறிஸ்தவங்க மட்டும் இல்லாமல் முஸ்லீம்ஸும் இந்துஸுமே வந்துருந்தாங்க. அவங்க எல்லாருமே ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு அதெல்லாம்.
மொட்டு போல பூத்தாரே மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்மலையில் இருக்க சூசையப்பர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு குடில்.
இந்த சர்ச்சில் கிணறு மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து தண்ணியுமே ஃப்ளோ ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன டைமில் ஆஃப் பண்ணியிருந்தாங்க.
நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தார்
இப்போ நம்ம அடுத்து வந்திருக்க கோவில் சுப்பிரமணியபுரத்தில் இருக்க புனித அருளானந்தர் கோவில். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி.
இந்த சர்ச்சில் குகை மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ளார போய் பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க.
மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி.
அந்த டைமில் மாதாவுக்கு வானதூதர் காட்சி கொடுத்தது அந்த மாதிரி நிகழ்வெல்லாமே வச்சுருந்தாங்க.
மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம்.
அதை பேஸ் பண்ணி அதை ஒரு தீமாக ரெடி பண்ணி அப்படி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதுவும்
கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பண்ணி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி.
இங்கே வீடியோ எடுத்துகிட்டு குட்ஷெட் ரோடு வழியாக போகும்போது ஒரு ஏரியாவில் வந்து தெருமுழுக்க லைட்டு போட்டிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நம்ம அடுத்து வந்திருக்க கோயில் வந்து துரசாமிபுரத்தில் இருக்க அந்தோனியார் கோவில் தான். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி.
ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி.
இப்போ நம்ம அடுத்து வந்திருக்க சர்ச் உலக மீட்பர் பசிலிக்கா சகாயமாதா ஆலயம்.
நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படைத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி.
அங்கே தான் வந்திருக்கோம். குடில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
காலம் பிறந்திடும், நேரம் வந்திடும், நல்ல காலம் பிறந்திடும், நல்ல நேரம் வந்திடும். அன்பு அமைதி ஆண்டவரின் ஆசி கிடைச்சி
இப்போ நம்ம மேலப்புதூரில் இருக்க தூய மரியன்னை பேராலயத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க குடில் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் உள்ள.
போல பூத்தார்.
இங்கே குடில் ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க. அது இல்லாமல் பேக்ரவுண்டில் வந்து ஆடு மாடு பறவைகள்லாம் கத்துற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த சர்ச்சில் நிறைய இந்துஸ் மக்களையும் முஸ்லீம் மக்களையும் பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாருமே சந்தோஷமாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க அவங்க குழந்தைங்களை குடில் பக்கத்தில் நிறுத்திக்கிட்டு.
பாலைவன பூமியையே பசுமையாக்க வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி.
அடுத்து நம்ம வந்திருக்க சர்ச்சு மார்சிங்பேட்டையில் இருக்க புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு தான்.
பசிச்ச வயிற்றுக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி.
அங்கே குடில் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாலைவன பூமியையே பசுமையாக்க வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பசிச்ச வயிற்றுக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. வறுமை ஏழ்மை இல்லாத உலகத்தையே உருவாக்க உருவெடுத்தார் இயேசு சாமி. என்று வறுமை ஏழ்மை இல்லாத உலகத்தையே மண்ணில் உருவாக்க உருவெடுத்தார் இயேசு சாமி. வருத்தம் பறந்திடும், கவலை நீங்கிடும், நம்ம வருத்தம் பறந்திடும், கவலை நீங்கிடும், மகிழ்ச்சி என்றும் நம் வாழ்வில் வந்து தங்கிடும். நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசு சாமி. மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. நட்ட
இப்போ நம்ம எந்த சர்ச்சுக்கு வந்திருக்கோம்னா புத்தூரில் இருக்க பாத்திமா மாதா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள குடில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாமி மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி.
இதுக்கப்புறம் எல்லா கோயிலும் பூட்டிட்டாங்க. அதனால் எங்களால் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ண முடியல நிறையா சர்ச்சில். அடுத்த வருஷம் பார்ப்போம் எல்லா சர்ச்சையும் கவர் பண்ண முடியுதான்ட்டு. இதுதான் எங்கள் வீட்டு குடில். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே இதோட இந்த வீடியோவையும் முடிச்சுக்கலாம். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஜனவரி மாதம் வந்து தூத்துக்குடி சைடில் இருக்கிற சர்ச் எல்லாமே கவர் பண்ண போகிறோம். அதோட வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருக்குது இந்த சர்ச்சுக்கெலாம் போகணுன்னு சொல்கிறீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உதித்தாரே இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம், கட்டி கட்டி பாடுவோம், கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பண்ணி சாரலில முட்டு போல பூத்தாரே இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசு சாமி.